காவல்துறையை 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 கலவரத்தை தூண்டியதற்கு ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டது. ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டது. வழக்கு பதிவு செய்ய ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். முத்தமிழ் அறிஞர் கலைஞரும் புரட்சித் தலைவர் கட்டி காத்த சமூக அமைதி, கட்டி காத்த சமூக அமைதி. எவன் தடுக்க முயன்றாலும் மக்கள் சமூக நீதி பேரவை சமூக நல்லிணக்க பாதுகாப்பு குழு சார்பாக இன்று தேனி மாவட்ட ஆட்சியர் முன்பு ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியிருக்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது கோவையைச் சேர்ந்த பரமசிவம் என்பவர் குரும்ப கவுண்டர் சமூகத்தை பற்றி மிக இழிவாக அவதூறாக பேசியதோடு அச்சமூகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் ஆர் கே ஐயா அவர்களை கொலை மிரட்டல் செய்தும் ஆபாசமாக திட்டியும் அவதூறு பரப்பிய வகையில் நான்கு பதிவுகளை வாட்ஸ்அப் மூலம் பரவி அது தமிழகம் முழுக்க பரப்பப்பட்டு தமிழக மக்கள் அனைவரும் அந்த குரும்ப கவுண்டர் சமூகத்தை ஓடு இல்லாமல் இதர சமூக நல்லிணக்கத்தின் பால் அக்கறை கொண்டவர் அனைவரும் பெரும் வேதனைக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளானார்கள். இந்நிலையில் அந்த சமூக விரோதியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக அவன் பேசிய அந்த நான்கு பதிவுகளை பென்டிரைவில் பதிவு செய்து அங்கு பத்து மாவட்டங்களில் உள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு புகார் கொடுக்கப்பட்டது. இங்கு தேனி மாவட்டத்தில் மக்கள் சமூக நீதி பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் திரு ரமேஷ் அவர்கள் பதினொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த அவ- அவதூறு பரப்பிய பென்டிரைவோடு இணைத்து சைபர் கிரைம் காவல்துறையிலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் புகார் செய்தார். நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, கொடுக்கப்பட்ட புகாரு கூட சிஎஸ்ஆர் கூட கொடுக்கவில்லை என்பது மிக மிக வேதனைக்குரிய வெட்கக்கேடான விஷயம். சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல்துறை குறைந்தபட்சம் ஒரு தனிநபர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அக்கறையினை கூட ஒரு ஐம்பது லட்சம் சமூக மக்கள் உள்ள ஒரு குரும்ப கவுண்டர் சமூகத்தை இழிவுபடுத்திய நபரினை மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை. இந்த செயலானது ஒட்டுமொத்த சமூகத்தையும் மிக வேதனையையும் மன உளைச்சலையும் கொடுத்துள்ளது. உண்மையான கோரிக்கை, சட்டப்படியான கோரிக்கை, இந்த கோரிக்கையினை கூட நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அந்த சமூக விரோதியின் பின்னால் நின்ற யாரோ ஒருத்தர் தமிழக முதல்வருக்கு இந்த செய்தியினை, இந்த தகவலினை போய் சேராமல் தடுக்கிறார்களோ என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த செய்தியாளர் கூட்டத்தின் வாயிலாக ஒட்டுமொத்த இந்த சமூக மக்களின் சார்பாக தெரிவிப்பது, தமிழக முதல்வர் உண்மையிலேயே சமூக நீதியின் அக்கறை கொண்டவராக இருந்தால், சமூக நல்லிணக்கத்தின் பால் அக்கறை கொண்டவராக இருந்தால், இந்த தமிழ்நாடு அமைதி பூங்காக விளங்க வேண்டும் என்று எண்ணுவார் ஆயின், இந்த நியாயமான அந்த மக்களின், எளிய மக்களின், உழைக்கும் மக்களின் இவர்களுடைய கோரிக்கையினை ஏற்று அந்த சமூக விரோதியை உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து கைது செய்யப்பட வேண்டும் ஒரு கோரிக்கை. இரண்டாவதாக எங்கள் கோரிக்கை, இத்த இந்த பொதுவாக பொது வழிகளில் இரண்டு தனிநபர்களுக்கான பிரச்சனைகளில் ஒரு சமூகத்தை அவதூறுபடுத்துவது, இழிச்செயல்படுவது நடைமுறையாக இருந்து வருகிறது. இத்தகைய செயலானது இந்த அமைதியான சமூகத்திற்கு, நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவித்துவிடும், பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவித்துவிடும் என்பதால் பொது வழியில் ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துபவன் எவனாய் இருந்தாலும் அவனின் மீது கடுமையான தண்டனை வழங்கும் வகையில் ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றப்பட வேண்டும் என்ற இரண்டாவது கோரிக்கையினை நாங்கள் வைத்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றோம்.